சார், இப்போ பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறையை விட்டுட்டு மற்ற துறைகளில் தான் கவனம் செலுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க மேயர் பிரியா அவர்களுடைய
காரணம் உங்களுக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து ஏன் அந்த துறையை கவனிக்கலன்னு கேட்டிங்கன்னா, அந்த துறையை வந்து மக்கள் வந்து கடவுள் மேலே அதிகமான பக்தி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த ஆனால் தெய்வம் அந்த நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்தி, என்னுடைய வேண்டுதல் கண்டிப்பாக எனக்கு தெய்வம் நிறைவேற்றுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைவேற்று. எல்லா கோயிலும் நீங்கள் நான் ஒரு அறநிலையத்துறைக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். எங்களுடைய பிஜேபி சார்ந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கோம். எங்களுடைய பிஜேபி ஆட்சி வரும்போது கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறும். இந்து சமய அறநிலையத்துறையே ஒன்று வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்காது. அது எங்களுடைய ஒரு கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். கூடிய விரைவில் நடக்கும். அது பராமரிப்பு இல்லாமல் நிறைய
ஆனா இப்ப தொடர்ந்து பல கோவில்கள்ல பராமரிப்பு பணி செஞ்சு குடமுழுக்கெல்லாம் நடத்திட்டு தானே சார் வந்துட்டு இருக்காங்க.
அவங்க பண்ணக்கூடிய கோயிலில் எப்படி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரி கோயில், பெரிய கோயில், ஏன்னா அங்கே வருமானம் வரும், அங்கே பராமரிப்பு பண்ணுறாங்க.
எதனால இந்த மாதிரி
எங்கேயாவது ஒரு கிராமப்புற கோயிலை வந்து சேகர் பாபு அவர்கள் போய் பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். திருப்பதியில் இருக்கிற ஃபெசிலிட்டி இங்கே இல்லை.
சார் அந்த அளவு மக்களும் அதிக அளவும் இருக்கிறப்போ அவங்க வந்து அந்த மாதிரியான சூழல்ல தானே கட்டமைக்க முடியும்.
நான் என்ன சொல்கிறேன், கோயில் நீங்கள் என்ன தான் பண்ணுங்க, கோயிலுக்குள்ளே போகிறோம். நான் போய் உடனே கோயிலில் போய் நான் ஒன்று அரை மணி நேரம் உட்காந்து சாமி கும்பிட போகிறதில்ல. என்னை தான் 5 நிமிஷத்தில் உடனே விரட்டிடுறீங்க. அறநிலையத்துறையில் வந்து நிறைய சொல்கிறாங்கல்ல, கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய நகைகள் கூட நிறைய வந்து கணக்கெடுக்க வேண்டியிருக்கு சொல்கிறாங்க. அதே பாதி நகை காணும் தான் சொல்கிறாங்க. அது ஒரு வந்து கேள்விக்குறியாத மக்களே இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. அதெல்லாம் வந்து சிபிசிஐ மூலிமா விசாரித்தா தான் தெரியும்.
கண்டிப்பா இப்போ அங்க அகழ்வாராய்ச்சி அந்த நிலை வந்து இப்போ எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு அப்படின்னு?
மக்கள் மத்தியில் பெருசாலாம் ஒன்றும் அதை ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த ஆதிச்சநல்லூர் இருக்கக்கூடிய ஊரில் உள்ள மக்கள் தவிர அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மக்களுக்கு அதெல்லாம் பெருசாக ஒன்றுமே தெரியல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பிஜேபியை சேர்ந்த நெல்லை தெற்கு ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் நெல்லை குருசாமி அவர்கள் தான் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறையை விட்டுட்டு மற்ற துறைகளில் தான் கவனம் செலுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க மேயர் பிரியா அவர்களுடைய அந்த சைடில் தான் அவங்களுடைய துறையை தான் கவனம் செலுத்துறாங்களே தவிர அறநிலையத்துறைக்கு ஒரு மிகுந்த கவனம் செலுத்தாதது நம்மளால வந்து பார்க்க முடியுது. அறநிலையத்துறை தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
காரணம் உங்களுக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து ஏன் அந்த துறையை கவனிக்கலன்னு கேட்டிங்கன்னா, அந்த துறையை வந்து மக்கள் வந்து கடவுள் மேலே அதிகமான பக்தி வச்சுருக்கிறாங்க.
ஆனால் அவங்களுடைய அந்த என்ன தெய்வம், அந்த நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்தி, என்னுடைய வேண்டுதல் கண்டிப்பாக எனக்கு தெய்வம் நிறைவேற்றுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா கோயிலும் நீங்கள் சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு மதுரை மீனாட்சி அம்மன், சிதம்பரம் நடராஜர் கோயில், சிதம்பரம் கோயில் மட்டும் அவங்களால எடுக்க முடியல. மற்ற தமிழ்நாட்டில் எல்லா கோயில்லையும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சாமிகிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா வேண்டுதல் நிறைவேறுது. அப்போ அதுக்கு காணிக்கை வந்து உண்டியில் கொண்டு பக்தியாக செலுத்துகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே போய் அங்கே கோயிலை பராமரிக்கணும் அவசியம் இல்லை. மக்கள் வேண்டுதாங்க, நிறைவேறுது, கடவுள் கொடுக்குறாரு, அவங்க காணிக்கை போடுறாங்க, உண்டியில் நிறைஞ்சிருது, அவங்களுடைய கஜானா நிறைஞ்சிருது. அப்போ வந்து அந்த கோயிலை பார்க்கணும், அந்த கோயிலை சார்ந்த நிறைய கிராமப்புறங்களில் இருக்க கோயிலை பராமரிக்கணும், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் சென்னையில் அப்படி இல்லை. சென்னை வந்து மாநகராட்சி மேயரை வந்து பிஆர் பிரியா அவங்கள கூட இருந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு கேட்டிங்கன்னா, அவருக்கு இந்திய அதிகமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய இடம் இது சென்னை. அப்போ இதில் இன்னும் சொந்தமாக என்ன வருமானம் ஈட்ட முடியும், இதில் என்ன லாபம் கிடைக்கும், அதுதான் பார்க்குறாங்க தவிர அவங்க இந்த துறையை சார்ந்த அமைச்சர் அவர் கிடையாது. அவர் வந்து அதில் ஜீரோ, அதுக்கு அவர் எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு ஆள். அதனால் கோயிலுக்கோ எந்த ஒரு பிரயோஜனமும் அவரால் இந்த இடத்துல வந்து அவருக்கு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவரெல்லாம் அமைச்சராக இருக்கிறது தகுதியே கிடையாது. ஆனால் அவரை வந்து இந்த மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்துருக்காங்க. அந்த இடத்துக்கு அவர் வந்து தகுதி இல்லாதவர்.
கண்டிப்பா. இப்போ எப்படி சார் டெவலப் பண்ணலாம்? அதாவது இப்போ வந்து அரசு, அதாவது அரசு சார்ந்த கோவில்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், அதாவது கவர்மெண்ட் சம்பளம் தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கு. இதற்கு மேல எந்த மாதிரி டெவலப் பண்ணணும்? ஏன் இன்னுமே வந்து இந்த அறநிலையத்துறை வந்து டெவலப் பண்ணாம இருக்கு தமிழ்நாட்டுல?
நான் ஒரு அறநிலையத்துறைக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். எங்களுடைய பிஜேபி சார்ந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கோம். எங்களுடைய பிஜேபி ஆட்சி வரும்போது கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறும். இந்து சமய அறநிலையத்துறையே ஒன்று வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்காது. அது எங்களுடைய ஒரு கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும், கூடிய விரைவில் நடக்கும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்போ அறநிலையத்துறைன்னு இருக்காங்க. இந்த துறையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்ஆர்என்சி கமிஷனர்லேருந்து ஆரம்பித்து இஓலேருந்து ஒரு உங்களுக்கு ஆஃபீஸர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் சம்பளம் எவ்வளோ வாங்குறாங்கன்னா 50,000த்துலேருந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு 10 லட்ச ரூபா பொலிரோ காரில் அவங்க போகிறாங்க. ஆனால் அதே கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய, நித்தியம் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கு அதிகப்படியான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேளை பூஜைன்னு ஒருத்தர் பண்ணுறாரு, அவருடைய சம்பளம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் 5000த்துலேருந்து 6000 தான் இருக்குது. சாதாரண ஒரு வேளை பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 900 ரூபாலேருந்து 1000 ரூபா சம்பளம். அதுவும் மாதந்தோறும் கூட கிடைக்கிறது இல்லை. அதுவுமே 3 மாதம் தான் 4 மாதம் ரூபா அக்கௌண்ட்டில் பணம் ஏறுது. அப்போ வந்து இவ்வளவு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு நேரம் பூஜைக்கு இருக்கக்கூடிய கோயில் கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த ஊரில் உள்ள பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுமார் குறைஞ்ச ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் நிலங்கள் எழுதி வச்சுருக்காங்க. அந்த நிலங்கள் வருமானம் கூட கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேருதே தவிர அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு விளக்கு ஏற்ற எண்ணெய் கூட வாங்கி கொடுக்க முடியலை இந்த கவர்மெண்ட்னால. கேட்டால் நாங்கள் ஒரு நேரம் பூஜை பண்ணுறோம், நிதியை ஒதுக்குறோன்னு சொல்கிறாங்க தவிர ஒரு நிதியும் பண்ணுறதில்ல. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வருமானத்தை வைத்து இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வருமானம் சொன்னால் பழனி முருகன் கோயில் சொல்லலாம். அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. பல ஆயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய கோயில் இது. அந்த கோயிலை வச்சு அந்த திண்டுக்கல் அந்த சுற்றி வட்டாரத்தில் எத்தனையோ கோயிலுக்கு வந்து டெவலப் பண்ணலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மக்கள் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க மீனாட்சி அம்மனை. அப்போ அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை ஈட்டு என்ன செய்யலாம்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கிராமப்புற கோவில்கள் வந்து ஒரு நேரம் பூஜைக்கு இருக்குது. அப்போ அதிகாரிகள் இங்கே 50,000 சம்பளமும் 10 லட்ச ரூபா காரும் கொடுக்குற நீங்கள் வந்து நிறைவு பண்ணுறீங்க. அந்த கோயிலை விளக்கு ஏற்ற பூஜைக்கு ஏன் வழி பண்ணுறது இல்லை? அர்ச்சகருக்கு ஒரு ஆனால் வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு மனிதன் வந்து மினிமம் ஒரு குறைஞ்ச ஒரு 10,000 ரூபா சம்பளம் கொடுத்தா ஒரு வாழ்வாதாரம் பண்ண முடியும். அப்போ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகருக்கு 10,000 ரூபா மினிமம் சம்பளம் கொடுக்க முடியாத இந்த கவர்மெண்ட்டு எதுக்கு இந்த அறநிலைத்துறை தேவைப்படுகிறது? அப்போ தேவையில்லை, இந்த அறநிலைத்துறைன்னு ஒன்று தேவையில்லை. அப்போ எல்லா ஊர்கள்லையுமே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த ஊர் மக்கள் தான் என்ன செய்கிறாங்க, அவங்க தான் வந்து என்ன கோயிலை வந்து எடுத்து அந்த ஊர் மக்களை வசூல் பண்ணி அந்த கோயிலில் ஒரு அர்ச்சகருக்கு பூஜைக்கு சம்பளம் கொடுத்து பூஜை விளக்குலேருந்து ஜாமான் எல்லாம் அவங்க தான் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த கவர்மெண்ட்டு ஒன்றுமே செய்யறதில்லை. ரெண்டாவது, ஆனால் அந்த கோயிலில் சின்ன ஒரு பராமரிப்பு வேலையோ இல்லை கோயில் ஏதாவது பேட்ச் ஒர்க்காக இருக்கோ இடிஞ்சு பழைய கோயிலில் சிலது பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் நிறைய
ஆனா இப்ப தொடர்ந்து பல கோவில்கள்ல பராமரிப்பு பணி செஞ்சு குடமுழுக்கெல்லாம் நடத்திட்டு தானே சார் வந்துட்டு இருக்காங்க.
அவங்க பண்ணக்கூடிய கோயிலில் எப்படி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரி கோயில் பெரிய கோயில், ஏன்னா அங்கே வருமானம் வரும், அங்கே பராமரிப்பு பண்ணுறாங்க.
எதனால இந்த மாதிரி
எங்கேயாவது ஒரு கிராமப்புற கோயிலில் வந்து சேகர் பாபு அவர்கள் போய் பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எங்கேயா ஆதாரம் இருக்கா? பெரிய பெரிய கோயிலில் பண்ணுறாங்க, ஏன்னா அங்கே வருமானம் வருது. அங்கேயுமே எப்படி கவர்மெண்ட் காசு போடலை. இப்போ திருச்செந்தூர் கோயில் கூட பார்த்தீங்கன்னா சிவநாடார் அவர்கள் வந்து 300 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காருன்னு உலகறிய தெரியும். இதை மாதிரி எத்தனையோ கோயில்களுக்கு பணம் கொடுக்கவங்க பெரிய பெரிய டோனர் கொடுக்குறாங்க. அது போக அங்கே வருமானம் வருது, அதனால அவங்க வந்து கவனம் செலுத்துறாங்க. இதே திருச்செந்தூர் கோயிலை வந்து நீங்கள் ஒருத்தர் 300 கோடி ரூபா கொடுத்து அந்த கோயிலை சுற்றி டெவலப் பண்ணியிருக்காங்க தவிர கோயிலை போய் பாருங்க, அப்போ தான் தெரியும். ஆனால் வந்து மக்கள் வந்து சாதாரண போய் சாமி கும்பிட முடியாது. இங்கே இருக்கிற கோயிலை நேராக போனால் சாமி கும்பிடலாம். இப்போ 2 கிலோமீட்டர் ஒரு பொது தரிசனம் சொல்லி மாடிலாம் ஏறி நடக்க முடியாதவங்களுக்கு நடந்து கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியது. கூட்ட நெரிசலாக மக்களை திணிக்கிறாங்க. திருப்பதி மாதிரி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க தவிர திருப்பதியில் இருக்கிற ஃபெசிலிட்டி இங்கே இல்லை.
சார் அந்த அளவு மக்களும் அதிக அளவும் இருக்கிறப்போ அவங்க வந்து அந்த மாதிரியான சூழல்ல தானே கட்டமைக்க முடியும்.
நான் என்ன சொல்கிறேன், கோயில் நீங்கள் என்ன தான் பண்ணுங்க, கோயிலுக்குள்ளே போகிறோம். நான் போய் உடனே கோயிலில் போய் நான் வந்து அரை மணி நேரம் உட்காந்து சாமி கும்பிட போகிறதில்ல. என்னை தான் 5 நிமிஷத்தில் உடனே விரட்டிடுறீங்க. அப்போ நான் இவ்வளோ நேரம் ஏன் கியூவில் போகணும்? நேர் வழியில் விட்டால் நான் போய் சாமி கும்பிட்டு போயிட்டே இருக்க போகிறேன். ஏன் கூட்டம் நீங்களா ஏன் கூட்டத்தை காட்டுறீங்க? கூட்டம் காட்டணும் அவசியம் இல்லை. சாதாரண வெகுஜன மக்கள் வந்து சாதாரண ஒரு பொது தரிசனத்தில் போகிறவன் நேராக போகிறான், 5 நிமிஷம் இருக்க போகிறான், சாமி கும்பிட போகிறான், உடனே என்ன செய்ய போகிறான், அவன் போயிடுவான். நீங்கள் ஸ்பெஷல் டிக்கெட்னு போட போய் தானே கூட்டம் கூடுது. இப்போ வந்து இப்போ எல்லாராலையும் ரூபா கொடுக்க முடியும், மக்கள் வர வழியில் சாமி கும்பிடணும். அப்போ என்னுடைய சாமி நான் கும்பிட நினைக்கிறோம், நான் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து போக வேண்டிய சூழல் வந்துடுது. என்னை கட்டாயத்தில் நீங்கள் வந்து தள்ளிட்டீங்க, வியாபார நோக்கத்தில் கொண்டு போயிட்டீங்க தவிர கடவுளாக நீங்கள் பக்தியாக பார்க்கலாங்க.
கண்டிப்பா இப்ப தொடர்ந்து திமுக ஆட்சியில ஊழல் நிறைந்த ஆட்சி அப்படின்ட்டு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணதா இருக்கட்டும், இப்போ KN நேருவுடைய ஊழல், இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்ததா இருக்கக்கூடியவர் சேகர் பாபு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அறநிலையத்துறையில எந்த மாதிரியான ஊழல் நடந்திருக்கு இப்ப வர தமிழ்நாட்டுல அப்படின்னு ஏதாவது எடுத்துரைக்க முடியுமா சார்?
அறநிலையத்துறையில் வந்து நிறைய சொல்கிறாங்கல்ல, கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய நகைகள் கூட நிறைய வந்து கணக்கெடுக்க வேண்டியிருக்கு சொல்கிறாங்க. அதே பாதி நகை காணும் தான் சொல்கிறாங்க. அது ஒரு வந்து கேள்விக்குறியாக தான் மக்களே இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. அதெல்லாம் வந்து சிபிசிஐ மூலிமா விசாரித்தா தான் தெரியும்.
அதை இல்லை நீதிமன்றமே தானாக முன் வந்து வழக்கு எடுத்தால் தான் அதையுமே நம்ம கொண்டு வர முடியும். ரெண்டாவது, கோயிலுக்கு நிறைய சொத்துக்கள் வந்து ஆக்கிரமிப்பு நிறைய நடக்குது. இப்போ நிறைய கோயில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 ஏக்கர் 1000 ஏக்கர் இருக்குன்னா இவங்க வேண்டிய ஆளுகள் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு 99 வருஷம் லீஸுக்கு போட்டு கொடுக்குறாங்க. அது நாளடைவில் தன்னால் பட்டாவாக மாறி சொந்த இடமா மாறிடுது, கோயில் இடம் அப்படி மாறிடுது. அது ஒன்று. ரெண்டாவது, அந்த கோயில் இடத்துல இவங்க கவர்மெண்ட்டுக்கு தேவையானது டெண்டர் கொடுக்குறாங்க, அதில் வருவாயிட்டுறாங்க. தப்புன்னு சொல்ல, கவர்மெண்ட்டுக்கு ஒரு இடம் கோயில் இடம் இருக்குன்னா அதை வருவாயிட்டி பண்ணலாம், தப்பு சொல்ல. ஆனால் அந்த கோயிலில் தான் பராமரிப்பு இருக்குன்னா பராமரிப்பு இல்லை. கோயிலில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாடிஞ்ச மாதிரி தான் கிடக்கு. நீங்கள் இவ்வளோ பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் கோயில் இன்றைக்கி போங்க, சுற்றி எவ்வளவோ பில்டிங் கட்டி டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனால் கோயில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல சாமி கும்பிடுற இடத்துல இன்னும் ஒற்றை கூட அடிக்காமல் தான் இருக்குது. இன்னைக்கு கூட அப்படி தான் இருக்குது. நான் போன வாரம் சாமி கும்பிட்டு வந்தேன், கோயில் அவ்வளோ ஒற்றை இருக்குது. கேட்டால் சஷ்டிக்கு முன்னாடி தான், சஷ்டிக்கு ரெண்டாம் முன்னாடி தான் போயிட்டு வந்தேன், 10 நாள் இருக்கும். ஆனால் இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒற்றை அடிக்காமல் தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ பிரபல்யமான இருக்க கோயிலில் இவ்வளோ வருமானம் ஈட்டுறாங்க, ஏன் இவ்வளோ ஆட்கள் வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்க, ஏன் இன்னும் சரி செய்யலை? அப்போ இவங்க வந்து எல்லாமே ஊழலால் தான் செய்கிறாங்க.
என்ன காரணம், எதனால ஊழல் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் அதை பராமரிக்கக்கூடிய நிலை இல்லாம இருக்கா?
ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னா லாப நோக்கத்தில் போகிறவங்க நல்ல ஒரு நீங்கள் ஒரு ஹோட்டல் துறையை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டியாக நல்ல ஸ்டஃப்பு கொடுத்தீங்கன்னா தேடி மக்கள் வருவாங்க. காசு பிரச்சனை இல்லை. இன்றைக்கி உள்ள யதார்த்தமான ஒரு இது, நம்மளே போகிறோம், நல்ல காசு முக்கியம் இல்லை. 500 ரூபாய் ஒரு காஃபி குடிக்கணும், நல்லா இருந்தால் குடிக்க தான் போகிறோம், ஸ்டார் பக்ஸில் போய் குடிக்க தான் போகிறோம். யதார்த்தமான ஒரு மனுஷன். அப்போ நல்ல கோயில் சுத்தமாக இருந்து நல்லா வச்சுருந்தா மக்களை வந்து அங்கே 500 ரூபாயில் 200 ரூபா கொடுத்து கூட என்ன செய்ய போகிறாங்க, சாமி கும்பிட போகிறாங்க. ஆனால் அங்கே கோயிலை வந்து சுத்தம் சுகாதாரமே இல்லை. ஆனால் கோயிலில் வருமானம் மட்டும் ஈட்டுறாங்க. அவங்களுடைய கஜானா பை நிறையணும் தவிர கோயில் சுத்தமாக இருக்கணும், வரக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யணும் எண்ணம் கிடையாது.
கண்டிப்பா. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நெல்லையை சுத்தி இருக்கக்கூடிய, அதாவது ஆதிச்சநல்லூர், அங்க வந்து அகழ்வாராய்ச்சி மையங்கள் மேம்படுத்துறதா இருக்கட்டும், அங்க குடியிருக்கக்கூடிய இதை மக்களுக்கு வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பணிகள்லாம் மேற்கொண்டுட்டு தானே சார் இருக்காங்க,
பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து அதில் ஏதாவது உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. இப்போ பில்டிங் கட்டியிருக்காங்க, ரெட்டியார்பட்டி மலைக்கு மேலே தான் அந்த இடத்துல ஒரு இடத்துல பில்டிங் கட்டி வேலை நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தப்புன்னு சொல்லலை, நல்ல விஷயம் தானே, அதை வரவேற்கிற இல்லைன்னு சொல்ல. ஆனால் அடுத்தால அதை வச்சு ஏதாவது இவங்களுக்கு வந்து அந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் ஈட்டுறதுக்கோ ஒரு டெண்டர் விடுறதுனால அதில் இவங்களுக்கு என்ன கிடைக்கும் பார்ப்பாங்க, கமிஷன் பேஸ் என்ன கிடைக்கும், இந்த மாதிரி தான் எல்லாரும் பார்க்கறது தான். ஆனால் அவங்க வருமானம் ஈட்டுறதுக்கு தான் வழி பார்க்குறாங்க தவிர அதனால வந்து பிரயோஜனம்னா இல்லை. ஆனால் இதை மாதிரி நல்ல விஷயங்கள் வரவேற்கத்தக்கதான்.
கண்டிப்பா. இப்போ அங்க அகழ்வாராய்ச்சி அந்த நிலை வந்து இப்போ எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு அப்படின்னு?
மக்கள் மத்தியில் பெருசாலாம் ஒன்றும் அதை ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த ஆதிச்சநல்லூர் இருக்கக்கூடிய ஊரில் உள்ள மக்களுக்கு தவிர அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மக்களுக்கு அதெல்லாம் பெருசாக ஒன்றுமே தெரியல. அந்த உங்கள் பில்டிங் கட்டுறாங்க, அது திறந்த அப்புறம் அது எல்லாம் வந்து சேர்ந்த அப்புறம் தான் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம சொல்ல முடியும்.
சரி, இது இவ்வளவு அலகேஷன்ஸ் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஆளும் கட்சி மேல வைக்கிறோம், இதற்கு அப்புறமாவது செய்யறதற்கு வாய்ப்பு இருக்கா? இந்த ஆட்சி மாறும் நிலை ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா
நீங்கள் சின்ன உதாரணம், நிறைய எலெக்ஷன் நானும் பார்த்துருக்கேன், ஆட்சி மாற்றம் தெரியும். ஆனால் இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போவே தெரியுது மக்கள் இவங்கள நிறைய அதிருப்தி இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சி மாற்றம் வரும். இவங்களோட ஆட்சி இனிமேல் தொடராது. மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் மக்கள் கொடுக்க தான் போகிறாங்க. அந்த பயம் வந்தனால தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா மேலும் மேலும் என்ன செய்யணும்னு தெரியாமல் கூட கொஞ்சம் ஊழல் செய்கிறாங்க. மக்களுக்கு வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான வாக்குறுதியே கிடையாது, பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றும் சொன்னால் அது திமுக மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. மக்களை ஏமாற்றி பொழைக்கக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
கண்டிப்பா அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா சேகர்பாபு அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்றதை விட ரவுடித்துறை அமைச்சர் அப்படின்ட்டு தான் வந்து மக்களுமே வந்து சொல்றாங்க. ரவுடித்துறை அமைச்சர் அப்படின்னாலே சேகர்பாபு அவர்கள் தான் அப்படின்ற நிலை வந்து இப்ப தமிழ்நாட்டுல சேகர்பாபுவோடைய பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதுக்கு நீங்கள் உதாரணம் அவங்களுடைய பொண்ணை எடுத்துக்கலாம். இன்றைக்கி எல்லா வீடுகள்லையும் காதல் திருமணம் நடக்க தான் செய்யுது. எல்லா பெற்றோர்களும் வந்து சம்மதிக்கிறாங்க, ஒரு சிலவங்க சம்மதிக்கிறது இல்லை. இப்போ சம்மதிக்கலைன்னு நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம விட்டு யதார்த்தமாக விட்டுறணும். ஒரு பெரிய மனிதனுடைய அழகு அதுதான். ஆனால் இவர் மாதந்தோறும் சபரிமலை போய் சாமி கும்பிட்றாரு, எனக்கும் தெரியும். 4ஆம் தேதி மாதந்தோறும் 4ஆம் தேதி போய் சாமி கும்பிட்றாரு, பக்தியாக இருக்கார், எல்லாம் செய்தார் வெளிப்படையாக. ஆனால் வெளி தோற்றத்துக்கு தான் நினைக்கிறார். உள்ளுக்குள்ளே வந்து இந்த அந்த ரவுடிசம் அந்த இது வந்து இன்னும் அவரோட இது மாறவே இல்லை. அது அவரோட பெற்ற மகளே வந்து மருமகனே கொலை செய்த முயற்சி செய்தார். அந்த அம்மாவை பேட்டி கொடுத்துருக்காங்க, நிறைய சேனல்களை பார்த்துருப்பீங்க. அவரோட எண்ணம் அப்படி தான் இருக்கும், அவரோட செயல்பாடு அப்படி தான் இருக்கும். அப்போ கோயில் எப்படி செய்வார்? கோயில் இதே மாதிரி தான் செய்வார்.
கண்டிப்பா இதற்கு பின்பாவது இந்த அறநிலையத்துறை மட்டும் இல்ல, திமுகவுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்கள், அதாவது பல்வேறு ஊழலுக்கான விஷயங்கள் வந்து மாற்றம் அடைதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல்ல இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.